நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி. ஓம் ஸ்ரீ பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. ராகவேந்திராய நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி நீச்ச நிலையில் இருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் நீச்ச பங்கம் பெறுவது என்பது சிறப்பு. ஏன்னா அந்த வீட்டு அதிபதி சந்திரனோடு இணைஞ்சிருக்கார் வார ஆரம்பத்தில். அதனால் நீச்ச பங்கம் பெறுவதால் ஓரளவுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. ஆதலால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுக்கிரன் கூட பாருங்க ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் ஏழுக்குடையவன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. ஆதலால் பொது வட்டார பழக்க வழக்கங்களில், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதோடு மட்டுமில்லை, மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதோடு மட்டுமல்ல, பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. அப்போது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையால் அனுகூலங்கள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய அம்சம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எடுத்த காரியம் கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை. பத்தாம் இடத்த அதிபதி சனி பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சந்த அதாவது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு. படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். படிப்பில் கொஞ்சம் நா நாட்டம் இருக்காது, மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடம். பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ பாருங்க, ராகு பகவான் பதினொன்றில் இருக்கார். சூப்பருங்க. இப்போ ராகு ப பதினொன்றில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அதுவே சூப்பர், ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னும் குரு பார்க்கிறார் பாருங்க, இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ நூறு சதவீதம் ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலன்களை தரப்போகிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பெரிய அளவு சாதிக்க போகிறீர்களா? கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. தொழிலில் இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல, அதனால் நல்லது நடக்குமா? நல்லதே நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கூட ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பது குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அதோடு மட்டுமல்ல, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அதே சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு அஞ்சில் கேது இருக்கார். அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பான சிறப்பல்ல. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தேடிக்கிட்டு வரும். அதாவது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பூர்வீக சொத்துலேயோ இல்லை இடத்துலையோ வீட்டிலேயோ எனக்கு இது வரைக்கும் என் லேண்டு இருக்குது, இது வரைக்கும் எனக்கு வயல் இருக்குது, இது நீங்கள் வேலி தள்ளி போட்டுட்டீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, நிச்சயமாக உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழுக்குடையவனே ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி ஆள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பொற்காலம். நிச்சயமாக அதற்கான அதற்காக நீங்கள் தயாராக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். பத்துக்குடையவன் பன்னெண்டில் இருந்தாலும் பதினோராம் இடத்தில் ராகு இருப்பது என்பது தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை வாரி வழங்கப் போகிறார் இந்த ராகு பகவான். மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அசுப செலவுகளும் ஏற்படும். தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ. அது மூலமாக உங்களுக்கு செலவினங்கள் சுப செலவு என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து சந்திர மங்கள யோகம் ஏற்படுவது, வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, பிளாட் வாங்க, இப்படி ஏதாவது ஒரு பூமி நிமித்தமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்க போகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் நிச்சயமாக இருக்க போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் கலைத்துறை, சினிமாத்துறை, ஜோ மற்றபடி ஜோதிடத்துறை, ஆன்மீகத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி இந்த டெ டெலிவிஷன் மீடியா போன்றவற்றில், பத்திரிகை துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும், தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் சூரியனை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகளோ அல்லது ஒரு சிலருக்கு தந்தை தந்தையின் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கூட ஏற்படலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். ராகு பகவான் பதினொன்னில் இருப்பது சூப்பரோ சூப்பர். விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. இந்த வாரம் மேஷ ராசிக்கு மேன்மையான ஒரு வாரம். சந்திராஷ்டமம் இந்த வாரம் இல்லைங்க, சந்தோஷமான ஒரு வாரம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.